அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் வஸ்ஸஅ அலா மக்ரூபின் குர்பத்தன் ஃபித் துன்யா வஸ்ஸஅல்லாஹு அலைஹி குர்பத்தன் ஃபில் ஆஹிரா. உலகத்தில் ஒருவர் துன்பத்தில் சிக்கிக் கொண்டால் அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த மொழியை பேசக்கூடியவராக இருந்தாலும், எந்த நிறத்தை உடையவராக இருந்தாலும், எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும், அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர் துன்பத்தில் சிக்கிவிட்டார். அவரை நாம் பாதுகாக்க வேண்டும். பாதுகாப்பது ஒரு மூமினுடைய கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். அப்ப துன்பத்தில் சிக்கிக் கொண்டவரை ஒருவர் பாதுகாப்பாரேயானால், அந்த துன்பத்திலிருந்து அவரை வெளியாக்குவாரேயானால், வஸ்ஸஅல்லாஹு அலைஹி குர்பத்தன் ஃபில் ஆஹிரா, மறுமை நாளையில் அங்கே ஏற்படுகின்ற துன்பத்தை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாப்பான், அவரை அதிலிருந்து மீள வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஒருவர் வாகனத்திலிருந்து கீழே விழுந்து விட்டார். இதை ஒரு மூமின் பார்ப்பாரேயானால், விழுந்தவர் முஸ்லிமா, ஹிந்துவா, கிறிஸ்தவரா, தமிழ் பேசக்கூடியவரா, ஆங்கிலம் பேசக்கூடியவரா, உருது பேசக்கூடியவரா, மலையாளம் பேசக்கூடியவரா, அதையெல்லாம் பார்ப்பது கூட. அவர் துன்பத்தில் சிக்கிக் கொண்டார், முடிந்த அளவுக்கு அவரை காப்பாற்ற வேண்டும். இப்படி காப்பாற்றினால் காப்பாற்றியவரை அல்லாஹ் மறுமையினுடைய துன்பங்களை விட்டும் காப்பாற்றுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வமன் சதர அவுரத்த முஸ்லிமின் ஃபித் துன்யா சதரல்லாஹு அவுரத்தஹு ஃபில் ஆஹிரா. ஒரு முஸ்லிமுடைய மானத்தை ஒருவர் குறையை ஒருவர் மறைப்பாரேயானால், ஒரு முஸ்லிம் ஒரு தவறு செய்கிறார், அவரை சந்தித்து நாம் சொல்ல வேண்டும், நீங்கள் செய்வது தவறு, அதை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். மற்றவரிடம் சொல்வது கூட. இதான் ஒரு முஸ்லிமுடைய தவறை மறைத்தல். அப்போ ஒமன் சத்தர அவுரத்த முஸ்லிமின் ஃபித் துன்யா, இந்த உலகத்திலே ஒரு முஸ்லிமுடைய அல்லது ஒரு மனிதருடைய குறையை ஒருவர் மறைத்தால் சத்தர் அல்லாஹு அவுரத்தஹு ஃபில் ஆஹிரா, மறுமையிலே இவருடைய குறைகளை அல்லாஹு மறைத்து விடுவான், அதை கண்டும் காணாமல் விட்டு விடுவான், அதை மன்னித்து விடுவான் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. ஒருத்தர் ஒரு தப்பு செய்றார் அப்படின்னா ஒரே வினாடியில உலகம் முழுவதும் அந்த தவறுகள் பகிரப்படுகிறது, வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது. நாளைக்கு நம்ம வாழ்க்கையில அப்படி ஒரு தவறு வருமே, அல்லாஹ் அதை வெளிச்சம் போட்டு காட்டுவானே என்பதை பற்றியெல்லாம் சிந்திப்பதில்லை. அடுத்தவர்களின் தவறை மறைப்பதற்கு வாய்ப்புகள் இருந்தும் அதை ஒருவர் மறைக்கவில்லை என்றால் அல்லாஹ் இவருடைய குறைகளை மறுமையிலே வெளிச்சம் போட்டு காட்டி இவரை கேவலப்படுத்துவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நவீன கருவிகள் வந்துவிட்ட இந்த காலகட்டத்திலே குறைகள், அடுத்தவரின் குறைகள் வெளிச்சம் போட்டு காட்டப்படுவதை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய கருவிகளுக்கு, நம்முடைய கை தொலைபேசிகளுக்கு ஒருவருடைய குறை வறுமையானால் குறைந்த பட்சம் அடுத்தவர்களுக்கு நாம் அதை அனுப்பக்கூடாது, அடுத்தவர்களுக்கு நாம் அதை தெரியப்படுத்துவது கூட. மற்றவர்கள் தெரியப்படுத்தட்டும் அனுப்பட்டும், அது வேற விஷயம். நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு குறை வருகிறதா அதை நம்புவது கூட தீர விசாரிக்க வேண்டும். விசாரிக்காமல் நமக்கு வரக்கூடிய செய்திகளை நாம் அடுத்தவர்களுக்கு சொல்வோமேயானால் அவன் மிகப்பெரிய பொய்யன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹு சொல்லுகின்றான், வல்லாஹு ஃபி அவுனில் மர்இ மா கான ஃபி அவுனி அஹீஹி. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு நல்ல காரியத்தில் உதவி செய்யும் காலமெல்லாம் உதவி செய்பவருக்கு அல்லாஹ் உதவி செய்வான்.
அடுத்தவருக்கு நாம் உதவி செய்கிறோம். ஒருத்தர் வாகனத்தில் ஏற முடியாம நிற்கிறார், அதிகமான சுமைகளை வைத்திருக்கிறார், தூக்க முடியாம நிற்கிறார், கொஞ்சம் தூக்கி விடுங்களேங்கிறார். மதத்தை பார்ப்பது கூடாது, நிறத்தை பார்ப்பது கூடாது, மொழியை பார்ப்பது கூடாது. நம்மளை உதவிக்கு அழைக்கிறாரா, அது நல்ல காரியமாக இருந்தால் அந்த காரியத்தை நாம் செய்து கொடுக்க வேண்டும். ஒருத்தர் டாஸ்மாக்கு வழி கேட்கிறாரு, வழிகாட்டுவது கூடாது. பாட்டில திறக்க முடியாம இருக்கிறார், கொஞ்சம் திறந்தாங்க தாங்கன்னு கேட்கிறார். இப்ப நம்ம திறந்து கொடுக்க கூடாது. இது நல்ல காரியங்கள் அல்ல. அப்ப நல்ல காரியங்களுக்கு ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார், எழுந்திருக்க முடியவில்லை, கையை பிடிச்சி தூக்கி விடுங்கிறாரு, தூக்கி விட வேண்டும். இதுதான் உதவி. நல்ல உதவிகளை நாம் செய்ய வேண்டும். தண்ணீர் தாகத்தோடு இருக்கிறார், அவரிடம் தண்ணீர் இல்லை, நம்மிடம் தண்ணீர் இருக்கிறது, தாகத்தை தணிப்பதற்காக தண்ணீர் கேட்கிறார், கொடுத்து நாம் உதவ வேண்டும். பசியோடு இருக்கிறார், உணவு கேட்கிறார், கொடுத்து நாம் உதவ வேண்டும். இதுவெல்லாம் அல்லாவிற்கு செய்யக்கூடிய உதவிகளை போன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த உயர்ந்த பண்புகளை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்தார் வருங்கால நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் முழுமையாக தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.